ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து இன எழுத்துக்கள். இன எழுத்துக்கள் என்னென்னா பிறப்பு, ஒலிப்பு ஆகியவற்றில் ஒற்றுமையோடு இருக்கும் எழுத்துக்கள் இன எழுத்துக்கள். அதாவது எழுத்துக்கள் ஒலிக்கும் முயற்சி மற்றும் பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமையோடு இருந்தால் அது வந்து இன எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்களில் இன எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா, உயிர்க்குறில் எழுத்துக்கு உயிர் நெடில் எழுத்தும், உயிர் நெடில் எழுத்துக்கு உயிர்க்குறில் எழுத்தும் இனமாக வரும். இதில் ஐ மற்றும் ஔ என்ற உயிர் நெடிலுக்கு இனமான குறில் எழுத்து இல்லாததால் இங்கே வந்து ஐக்கு ஈ என்பதும் அவுக்கு உ என்பதும் இன எழுத்தாக வருது. ஐ என்று சொல்லி பாருங்க, ஈ என்ற ஒலிக்கும் முறையிலும் ஔ என்று சொல்லும் பொழுது உ என்று ஒலிக்கும் முறையிலும் இனமாக வந்திருக்கு. ஆயுத எழுத்துக்கு இன எழுத்து கிடையாது. எக்ஸாமில் வந்து ஐக்கு இணை எழுத்துக்கள் என்ன, அவுக்கு இணை எழுத்து என்ன, ஆக்கு இணை எழுத்து என்ன அப்படின்னு கேட்பாங்க. இந்த எடுத்துக்காட்டு பாருங்க, ஓ ஓதல். இதில் ஓ என்ற உயிர் நெடிலுக்கு அருகில் உள்ள எழுத்தை பாருங்க. ஓ, ஓ என்றது உயிர் குறில். உயிர் நெடில் எழுத்துக்கு உயிர் குறில் வந்து இனமாக வந்திருக்கு. இப்போ உயிரெழுத்தில் வரும் இன எழுத்து பார்த்தாச்சு. அடுத்து மெய்யெழுத்தில் வரும் இன எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்களை பிரிக்கும் பொழுது வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு பிரிச்சிருப்போம். அதில் வல்லினம் மெல்லினம் தான் இன எழுத்துக்களாக ஒன்றோடு ஒன்று வரும். இப்போ ஒரு சொல் இருக்கு அப்படின்னா அந்த சொல்லில் மெல்லின மெய்யெழுத்து வந்தால் அந்த சொல்லுக்கு அருகில் வல்லின மெய்யெழுத்து இனமாக வரும். இந்த எடுத்துக்காட்டு பாருங்க, தங்கம். இப்போ இங் என்ற மெல்லின மெய்யெழுத்துக்கு கா என்ற வல்லின மெய்யெழுத்து இனமாக வந்திருக்கு. இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க.